கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்திலேயே ரொம்ப உயர்ந்த அன்புன்னு கேட்டா யாருடைய அன்புன்னு சொல்லுவீங்க? இயேசுவின் அன்பு தான் இல்லையா? உங்களை ரொம்ப அதிகமா இந்த உலகத்துல நேசிக்கிற ஒரு நபர் உண்டு என்றால் அது இயேசுதான் முதலாவது. ஏன்னா நம்ம பாவியா இருக்கும் போதே நமக்காக அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. இயேசு மட்டும் எனக்கு போதும் என்று நம்முடைய வாயினால் அறிக்கையிடும் முன்பதாகவே நமக்காக அவர் ரத்தம் சிந்தி விட்டார். நம்ம பரலோக வாழ்வு பங்கடைய வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்தார். எப்பொழுது நாம் அவருடைய பாதத்திலே சென்று நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவர் என்று சொல்லும் முன்பதாகவே. அப்படியானால் நம்ம கிட்ட எதையுமே அவர் எதிர்பார்க்கல தானே. எதிர்பாராமல், பிரதிபலன் எதிர்பாராமல் தன்னையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்த அவருடைய அன்பு எவ்வளவு உயர்ந்த அன்பு. அந்த அன்பை இன்றைக்கு நம்ம எந்த அளவிற்கு நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கின்றோம் என்று கேட்கின்றேன். இயேசுவை பார்க்கிலும் அதிகமான அன்பு இந்த உலகத்தில் நமக்கு எவ்வளவு கிடைத்தாலும் அந்த அன்பினால் நமக்கு நிச்சயமாக வேதனை உண்டு. அன்பு ஜனமே, இயேசுவின் அன்பு ஒரு பொழுதுமே வேதனையை கொடுக்காது. வேதனை நிறைந்த பாவத்திலிருந்து அது விடுதலையை கொடுக்கிறது. வேதனை நிறைந்த வியாதியிலிருந்து அது விடுதலை கொடுக்கிறது. வேதனை நிறைந்த இந்த உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அது விடுதலை கொடுக்கிறது. ஆனால் உலகத்திற்கு நம்ம அடிமையாகி இந்த உலக அன்பு நமக்கு பல விதத்தில வேதனையை தான் கொடுக்கும் இல்லையா? நம்ம எதிர்பார்க்கிற நேரத்துல அந்த அன்பு கிடைக்காது. நம்ம எதிர் ஏங்குகின்ற நேரத்துல அந்த அன்பு நமக்கு உடன் இருக்காது. இப்படியாக உலக அன்பு நமக்கு தேவையான நேரத்துல கிடைக்காமல் பல நேரங்களால் நம்மை தனிமைப்படுத்துகின்றது. ஆனால் இயேசுவின் அன்பு அப்படி அல்ல. நீங்க எப்பொழுது அழைத்தாலும் அது உங்கள் அருகாமையில் வந்து உங்களை ஆறுதல் படுத்த வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அன்பு ஜனமே, ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நம்ம நிறைய பணம் கொடுக்கணும், இல்ல ஆண்டவருக்காக ஏதோ ஒரு பெரிய ஒரு பில்டிங் கட்டணும், இல்ல அதை விட்டு ஒரு பெரிய ஒரு பொருளை கொடுக்கணும். அதை அவர் கேட்கல. அவர் நம்முடைய இருதயத்தை கேட்கிறாரு. நீ என்ன அவ்வளவுக்கு அதிகமா உண்மையா என்ன நேசி, முதல் அன்பை நீ எனக்கு கொடு. அதான் அவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. நம்ம என்னைக்கு கொடுக்கிறோமா அன்பு ஜனமே? ஆண்டவர் ஒரு மனுஷன்கிட்ட போய் கேட்டாரு. யாருக்கிட்ட தெரியுமா? யோவான் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல வாசிக்கிற பொழுது தெரியும். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? பேதுரு இயேசுவை ரொம்ப அதிகமா நேசித்த ஒரு மனிதர், இயேசுவின் சீடர். அதே நேரத்துல இயேசப்பாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது என்று சொல்லி இயேசுவை காட்டி கொடுத்த நேரத்திலே அங்கே வந்த ஒருவனுடைய காதை வெட்டுவதற்கு அவர்தான் முன் நின்றார். அந்த இடத்துல இயேசுவை மறுதளித்தாலும் கூட உடனே மனக்கசந்து அழுதார். அவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியல.
ஒவ்வொரு நேரத்திலும் இயேசு தன்னுடைய சிலுவை பாடுகளை குறித்து சொல்லும் பொழுது கூட இதெல்லாம் உமக்கு நேரிடக்கூடாது என்று சொல்லி ரொம்ப ஒரு விவேகத்தோடு கூட இயேசுப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, இயேசுவுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது என்று சொல்லி எல்லா நிலையிலும் இயேசுவின் மீது ஒரு அக்கறை, ஒரு அன்பு அதிகமாகவே இருந்தது அந்த பேதுருவுக்கு. இயேசுவுக்கு இது நன்கு தெரியும் பேதுருவினுடைய அன்பை குறித்து. இப்ப இயேசு இயேசுவை பார்க்க முடியவில்லை என்ற நேரத்திலே அவர் மறுபடியும் என்ன பண்றாரு? மீன் பிடிக்க போனா சரிதான், அவருடைய உள்ளத்துல இருந்த அந்த அன்பு மாறல. இயேசு தேடி போறாரு அந்த மனுஷனை, போய் கேட்கிறாரு, மூன்று முறை கேட்கிறாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? கடைசி முறை தான் பேதுரு சொல்றாரு, நான் உங்களை நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் அப்பா, தெரியும், என் உள்ளத்துல உங்களை குறித்ததான அன்பு எவ்வளவாக இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார்? நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று. அன்பு ஜனமே, இயேசுவை குறித்ததான ஒரு பிரதான அன்பு நம்முடைய இருதயத்துல இருந்துச்சுன்னா அவருடைய உன்னத பொறுப்பை நம்மள நம்ம கையில அவர் கொடுக்க ஆயத்தம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல நீங்க ஒரு மனுஷன் ரொம்ப அதிகமா நேசிக்கிற பொழுது அந்த மனுஷன் உங்ககிட்ட நம்பி ஒரு பொறுப்பை கொடுப்பான், நீங்க அதை சரியா பண்ணுவீங்க, ஆமாவா இல்லையா? ஏன்னா நீங்க ரொம்ப அவங்கள நேசிக்கிறீங்க, ரொம்ப உங்களுக்கு முக்கியமான ஒரு பர்சன், அவங்க அதை நம்பி உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க, அதுல எந்த ஒரு குளறுபடியும் வரக்கூடாது, சரி அதை செய்து முடிக்கணும்னு அதற்காக நீங்க எவ்வளோ உங்களால அந்த காரியத்துக்காக முயற்சி பண்ண முடியுமோ எல்லாவற்றையும் சரியா பண்ணுவீங்க. அப்ப ஆண்டவர் நம்ம யார்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்குறாரு தெரியுமா? உன்னத பணியை, அவருக்கான வேலையை அவர் கொடுக்கிறது யார்கிட்டன்னு நினைக்கிறீங்க? நம்ம இருதயத்துல இயேசுவுக்கான அன்பு அதிகமாக இருக்கிற பொழுதுதான் நம்பி கொடுப்பாரு. அவருடைய அன்பு, அவரை குறித்ததான அன்பு அதிகமா இருக்கு. அப்ப கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க? என்னை ஏமாற்றாமல் இந்த காரியத்தை செய்து முடிப்பாங்க, என்னுடைய பொறுப்பை அவங்க நிறைவேற்றுவாங்க என்று இன்னைக்கு இயேசப்பா நம்ம கிட்ட நம்பி ஒரு உன்னத பொறுப்பை கொடுக்க முடியுமா? அன்பு ஜனமே, எதையுமே எதிர்பாராமல் நமக்கான அவருடைய அன்பை எவ்வளவு அழகாக வெளிப்படுத்தினார். இன்றைக்கு உங்க இருதயத்துல அவருக்கான இடம் எவ்வளவாக இருக்கிறது? எதெல்லாமோ காரியத்துக்காக இன்றைக்கு நீங்க ரொம்ப வேதனைப்படுறீங்க. உலக அன்பு வேதனையை கொடுக்கும். நீங்க நினைக்கிற பொழுது அந்த அன்பு கிடைக்காது, நீங்க ஏங்குகிற பொழுது அந்த அன்பு கூட இருக்காது. எதிர்பாராத நேரத்துல எல்லாம் அந்த அன்பு உடன் இருக்கும், ஆனா எதிர்பார்க்கிற நேரத்துல கிடைக்காது. பல நேரங்களை நம்ம நேசிக்கிற அன்பே நமக்கு ரொம்ப ஒரு வேதனையை கொடுக்கும், தனிமையை கொடுக்கும். ஆனால் இயேசுவின் அன்பு அப்படி அல்ல. நீங்க எப்பொழுது அவரை கூப்பிட்டாலும் அவர் உங்க அருகாமையில் இருக்கிற தெய்வமா இருக்கிறார். அன்பு ஜனமே, தமக்காக அவர் எதுவுமே யோசிக்காம நமக்காக அவர் வாழ்ந்தார். இன்றைக்கு அவருக்காக ஏன் இன்றைக்கு நம்ம இடத்தை கொடுக்க மறுக்கிறோம்? நீங்க நேசிங்க எல்லாரையும், ஆனா இயேசுவை பார்க்கலும் அதிகமான ஒரு இடத்தை நீங்க யாருக்கு கொடுத்தாலுமே அது உங்களுக்கு வேதனையை உருவாக்கும். ஆகையினால் பேதுருவை பார்த்து கேட்டது போல இன்றைக்கு உங்களை பார்த்து அவர் கேட்கின்றார், நம்மை பார்த்து கேட்கின்றார், நீ என்னை நேசிக்கின்றாயா? நீ என்னை நேசிக்கின்றாயா? உன் இருதயத்தில் எனக்கான இடம் எவ்வளவாக இருக்கிறது? என் உன்னத பணியை செய்வதற்கு நான் உன்னிடத்தில் அந்த பொறுப்பை கொடுக்க விரும்புகின்றேன், நீ என்னை நேசிக்கின்றாயா என்று. அன்பு ஜனமே, உங்கள் இருதயத்தை நீங்களை நிதானித்து பாருங்கள். இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள். இயேசுவே நம்முடைய வாழ்வின் ஜீவன். அவர் இல்லையே நம்முடைய வாழ்வு வெறுமையானது. உணர்ந்து கொள்வோம். தேவ சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற நல்ல அன்பு தகப்பனே, உம்மிடத்திலே அதிகமாக அன்பு கூற பலனை தாங்க அப்பா. உங்க அன்பு இல்லாம இந்த பூமியில நாங்க வாழவே முடியாது. உங்க அன்பு இல்லைன்னா இந்த உலகமே வெளிச்சமாக இராது ஆண்டவரே. உங்க அன்பு இருக்கிறதுனால தான் பல நேரங்கள்ல நாங்க விலகி போகிற பொழுது கூட நீங்க எங்களை மட்டாய் தண்டித்து மறுபடியும் எங்களை அணைத்து வாழ வைக்கணும்னு விரும்புறீங்க. ஆனா நாங்க பல நேரங்கள்ல எங்க சுயநலத்துக்காகவும் எங்களுடைய காரியங்களுக்காகவும் உம்மை மறக்கின்றோம், உம்மை தேட மறக்கின்றோம், உமக்கான நேரத்தை நாங்கள் செலவழிக்க மறக்கின்றோம் ஆண்டவரே. ஆகையினால் நாங்க ஒரு ஆண்டவரே இன்னைக்கு ஒரு பேதுருவை போல நீங்க எங்க கிட்ட வந்து கேட்கிற இந்த வார்த்தையின்படி அப்ப நாங்கள் உம்மை நேசிக்கிறேன் என்பதனை நாங்கள் உங்ககிட்ட சொல்லும் படிக்கும், நீங்கள் அதை அறிந்து கொள்ளும் படிக்கும் எங்க வாழ்க்கை மாறணும் ஏசப்பா. எங்க இருதயத்துல முதலிடம் உமக்கு இருக்க ஆண்டவரே, உம்மை குறித்த காரியங்கள் தான் எங்களுக்கு முதலாவதாக இருக்கும்படி நாங்கள் எங்களை வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்க கிருபை தாரும். உம்மை அதிகமாக நேசிக்கிற ஒரு பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படி கிருபை தாரும். நீர் இல்லாத வாழ்க்கை இல்லை என்பதனை உணர்ந்து கொள்கிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரும். நீரே எங்களை பலப்படுத்தும், உடனிரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.